தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணி நீயே மகமாய தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி நீயே தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணினேயே மகமாயே ஆயிரம் கண்கள் உடையவரே ஆலயத்தின் தலைமகளே ஆயிரம் கண்கள் உடையவரே ஆலயத்தின் தலைமகளே கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய் கடை கண்ணாலே பாத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய் தாயே கருமாறி எங்கள் தாயே கருமாறி தேவி கருமாறி துணி நீகமாயே அன்னை உண்டன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம் வோம் அம்மா உந்தன் பொன்னடியில் அணுதினமும் சரணடைவோம் அம்மா உந்தன் பொன்னடையில் அணுதினமும் சரணடைவோம் தாயே கருமாறி எங்கள் தாயே கருமாறி தேவி கருமாறி துணை நீயே நீ தயி கருமாரி எங்கள் தயிக்கமாறி